ஐயா மவனே, ஒரு வழியா வெளியில வந்துட்டோம்யா. அப்பா அங்க பாருங்க, ஒரு போலீஸ் வண்டி வருது. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, வண்டி நிப்பாட்டுங்க, வண்டி நிப்பாட்டுங்க. ஐயா மவனே, நம்ம ஏட்டையா தாயா வண்டி ஓட்டுறான், சீக்கிரம் யாரு? ஆ சீக்கிரம் போலாம்ப்பா. ஆ போலாம், ரைட். ஐயா மொட்டை தம்பி நில்லுங்க, எங்களையும் கூட்டு போங்க.
கண்ணாடி புறத்துல எல்லா ரவுண்ட்லயும் நம்ம கூடயே பயந்து பயந்து இருந்தானுவோ. தங்கம் கிடைச்சதும் என்ன ஓட்ட ஓடுறானுங்க பாருங்க மொட்டைங்க.
போச்சு போங்க, இனி விடிகிற வரைக்கும் நாம இந்த காட்டுக்குள்ளதான் கிடக்கணுமா? சரி சரி, எல்லாரும் அங்க ஓரமா உட்காருங்க, வண்டி வர்ற வரைக்கும் நாம இங்கேயே காத்து கிடப்போம். எப்பதான் வண்டி வருமோ?
ஏய், குறுக்கே ஏதாச்சும் வண்டி வந்துச்சுன்னா கைய காட்டி நிப்பாட்டுங்க என்ன? அடடடடடடடடா, இந்த ராத்திரி நேரத்திலயும் நம்ம முகம் 1000 what bulb மாதிரி நல்லா பள பளன்னு மின்னுதப்பா. ஏம்மா மருமவள மருமவள, இவன் கண்ணாடியா பார்த்தா உள்ள இருந்து ஆவி வரும்னு சொன்னாவ ஒன்னத்தையும் காணோம்.
ஆமாத்தே, வந்ததுல இருந்து 100 வாட்டிக்கு மேல கண்ணாடிய பார்த்துட்டான், ஆனா உள்ள இருந்து ஒரு ஆவியும் வரல. நமக்கு தான் பார்த்து பார்த்து கொட்டாவி வருது.
எதுக்கும் அந்த கண்ணாடிய நம்ம கூடவே வச்சுக்கிறது நல்லதுதான். பரவாயில்லையே, கண்ணாடியில நல்லா பான்ஸ் பவுடர் போட்ட மாதிரி நல்லா பாலிசா பளபளன்னு இருக்குதுப்பா.
யமா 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 யமா.
யா யா, என்னாச்சு என்னாச்சு?
யமா, இந்த கண்ணாடியில சிவப்பு கலரு கைரேகை பார்த்தம்மா.
என்னப்பா சொல்றிய? கண்ணாடியில என்னோட அழகான முகம் தானே தெரியுது.
ஏய் யாரும் பயப்படாதிய மக்கா, உள்ள குட்டீஸ்வரன் ஆவி இருக்குதுல்ல, அதனால அப்ப அப்ப அப்படிதான் தெரியும்.
ஏய் அக்கா, ஆட்டோ வருது பாருங்க, ஆட்டோ வருது.
ஆட்டோ, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
அட, நம்ம பத்திரகாளி அக்கா வீட்டு குடும்பம். எக்கா பத்திரகாளி அக்கா, என்ன இங்கேயா இருக்கிய?
யாய், இது யாரு? சாமுவேல் அண்ணனா?
ஆமாக்கா, இந்த நடு ராத்திரியில இங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிய?
ஐயா சாமுவேலு, கொஞ்சம் எங்க எல்லாரையும் எங்க வீட்ல விட்டுறியா ஐயா?
ஆ ஆ, ஆட்டு பாட்டியம்மா, எல்லாம் வண்டியில ஏறுங்க.
யாய் யாய், கண்ணாடி பத்திரண்டி, கண்ணாடி தான் நமக்கு முக்கியம். ஆ, கண்ணாடிய பாத்துப்புடி பாத்துப்புடி. ஆ, என்ன ஆட்டோக்கார தம்பி, போலாம் ரைட்.
ஆ ஆ, ஆட்டுமா.
நல்ல வேளை இந்த சாமுவேல் தம்பி வந்து நம்மள காப்பாத்திட்டான். இல்லைன்னா நாமெல்லாம் பனிக்கரடி கிட்ட மாட்டிருப்போம்.
அம்மா பாட்டியம்மா, இந்த நட்ட நடு ராத்திரியில இந்த கண்ணாடியை எந்த கடையில வாங்கிட்டு வந்திய?
வாங்கிட்டு வரல தம்பி, கிணத்துக்கு அடியில இருந்து தூக்கிட்டு வந்தோம்.
கிணத்து கடையில இருந்து கண்ணாடியை தூக்கிட்டு வந்தீங்களா? ஆ ஆ, உருட்டுங்க உருட்டுங்க.
அம்மா, மருமவளே, மருமவளே, இங்க பாரும்மா, இந்த கண்ணாடி அதிருது. எம்மாடி, என்ன ஆச்சு இந்த கண்ணாடிக்கு? ஏன் இந்த வெட்டு வெட்டுது?
ஏம்மா, உங்க வீடு வந்துட்டுமா, எல்லாரும் இறங்குங்க.
ஐயா டிரைவர், எங்களை எந்த வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கீங்க?
அதாம்மா, நீங்க புதுசா குடியேறின புது வீட்டுக்கு.
ஏ பாவி பயலே, இந்த பேய் வீட்டுக்கார எங்களை கூட்டு வந்திருக்கா.
என்ன பாட்டியம்மா, உங்க வீட்டையே நீங்க பேய் வீடுன்னு சொல்றிய?
ஐயா ஆட்டோக்கார தம்பி, உங்களை பழைய வீட்டுக்கு தானே கூட்டு வர சொன்னோம், எதுக்கு ஐயா புது வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கீங்க?
அட என்னடா இது வம்பா போச்சு, என்னம்மா ஆச்சு உங்களுக்கெல்லாம்? ஏன் உங்க வீட்டையே பார்த்து நீங்களே பயப்படுறிய?
இல்ல தம்பி, எங்க அத்தை சொன்ன மாதிரி இந்த வீட்டுல ஆவி பேய் பூதம் எல்லாமே இருக்கு ஐயா. அது மட்டும் இல்ல, அந்த எலும்பு கூட அரசனும் இந்த வீட்டுல உட்கார்ந்துதான் தியானம் செய்யறானா.
I summon my soul to the devil of the kingdom.
<laughs> என்னம்மா சொன்னீங்க? எலும்பு கூடு தியானம் பண்ணுதா? ஏம்மா, அது எலும்பு கூடா இல்ல யோகா டீச்சராமா?
ஐயா ஆட்டோ டிரைவர், உங்களுக்கு நான் சொல்றது புரியாது ஐயா.
I summon my soul.
ஐயய்யய்யா, எவன்டா லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டுட்டு இருக்கிறது?
பாஸ், கண்ணு கூசுது பாஸ். எவன்டா எங்க தூக்கத்தை கெடுக்கிறது? பாஸ், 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 இங்க எந்திரிச்சு கொஞ்சம் பாருங்க பாஸ்.
எவன்டா லைட்டை ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்றது?
பாஸ், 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 கொஞ்சம் இந்த டிவிய பாருங்க பாஸ். ஐயா ஆட்டோக்காரர் தம்பி, சீக்கிரம் வண்டி எடுங்க, நாம இங்க இருந்து தப்பிச்சு போயாகணும்.
தொந்து நாண்டு.
சாமி, இங்க என்ன நடக்குது சாமி, என்ன நடக்குது?
ஐயா ஆட்டோக்காரர் தம்பி, சீக்கிரம் மலார்ந்து வண்டியை எடுங்க.
என் பொண்டாட்டி 10 குரல் கேக்கு.
ஏமா ஏமா, அப்பா இங்க தானமா இருக்காவ, வாங்கம்மா போய் அப்பாவை கூட்டிட்டு வந்துருவோம். யாய் பிள்ளைகளா, அது வந்து
இங்க என்ன நடக்குது? என்ன நடக்குது? டுன்டுனாண்டியா?
ஏமா ஏமா, என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கிய? சீக்கிரம் வாங்கம்மா, நாம அப்பாவை போய் கூட்டிட்டு வந்துருவோம். ஏய் மக்கா, அது வந்து ஏய் நமக்கு நேரம் இல்ல, சீக்கிரமா வண்டியில ஏறு, அப்பாவை பிறகு பாத்துக்கலாம். ஆட்டோ டிரைவர், நீங்க வண்டியை எடுங்க மலார்னு. சீக்கிரம் தம்பி, சீக்கிரம் சீக்கிரமா வண்டியை எடுங்க.
ஏமா எல்லாரும் தெளிவா இருக்கேல்ல, இப்ப சொல்லுங்க, இப்ப எங்க போகணும்?
ஐயா ஆட்டோ டிரைவர் தம்பி, கூட 1000 ரூபா கூட சேர்த்து போட்டு தரேன், தயவு செஞ்சு இங்க இருந்து எங்கேயோ போங்க.
1000 ரூபாயா? Okay okay.
10 10
10 இல்லையா, மணி 2.
அட போங்க சாமி.
கண்ணாடி புறத்துல இருந்து எப்படி தப்பிச்சிய? உனக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா குடும்பத்தோடு இங்க வந்திருப்பா. உங்க குடும்பத்தை சும்மா விட மாட்டேன்.
ஆனா ஒண்ணுமா, உலகத்திலேயே சொந்த வீட்டை பார்த்து தெரிச்சு பயந்து ஓடுன குடும்பம் நீங்க தான்.
ஐயா ஆட்டோக்காரர் தம்பி, உங்களுக்கு அங்க என்ன நடக்குதுன்னே சுத்தமா தெரியாது. நீங்க தயவு செஞ்சு ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுங்க. எப்படியாச்சும் நாளைக்கு அந்த சாமியார் கிட்ட சொல்லி இந்த கண்ணாடிக்குள்ள இருக்கிற குத்தீஸ்வரன் ஆவிய வெளியே கொண்டு வந்தாகணும்.